அன்னை மரியா பாரிஸ் நகரில் 140 ருய்திபாக்கில் 1830ஆம் ஆண்டு புனித கத்ரீன் லபுரேவிற்கு 3 முறை காட்சியளித்து அற்புத பதக்கத்தை வழங்கினார். முதல் காட்சியின் போது, கடவுள் உன்னை ஒரு முக்கியமான பணிக்கு தேர்வு செய்துள்ளார் என்று கூறிய அன்னை, நற்கருணை பேழை இருந்த பலிப்பீடத்தை சுட்டிக்காட்டி, இத்திருப்பீடத்தின் கீழே வாருங்கள், நம்பிக்கையுடன் வேண்டும் அனைவர் மீதும் அருள் பொழியப்படும் என்றார். நவம்பர் 27ஆம் தேதி இரண்டாவது முறையாக கைகளை விரித்தபடி காட்சியளித்த அன்னையை சுற்றி நீள்வட்ட வடிவிலான அமைப்பு தோன்றியது. அதில், ஓ பாவமின்றி உற்பவித்த மரியே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற ஜெபம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது. அப்போது, இதேபோல் பதக்கம் தயார் செய்யுங்கள், நம்பிக்கையுடன் இப்பதக்கத்தை அணிபவர்கள் ஏராளமான அருள் பெறுவார்கள் என்ற குரல் ஒலித்தது. டிசம்பர் மாதம் மூன்றாவது இறுதிக் காட்சியின் போது அன்னை மரியா மீண்டும் பதக்கத்தை காட்டி கத்ரீனுக்கு கொடுத்த பணியை உறுதிப்படுத்தினார். 1832ஆம் ஆண்டு பாரிஸ் ஆயர் அனுமதியளிக்க பதக்கங்கள் தயார் செய்யப்பட்டன. அருள் சகோதரிகள் தாங்கள் பணிபுரியும் இடங்களில் பதக்கங்களை வழங்கத் தொடங்கினர். அப்போது பாரிஸ் நகரில் காலரா தொற்று நோய் பரவி ஏராளமான மக்கள் மடிந்து கொண்டிருந்த நேரம். பதக்கம் பெற்ற பலர் வியக்கத்தக்க விதமாய் சுகம் அடைந்தனர். இறை பராமரிப்பை உணர்ந்தனர். பலர் மனமாற்றம் அடைந்தனர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்ட பாரிஸ் நகர மக்கள் பதக்கத்தை அற்புத பதக்கம் என்று அழைக்கத் தொடங்கினர்.